என் தாயானவள் பாலாத்துக்காரி தான் நம்ம குலங்காக்கும் தெய்வம் என்று நம்ம எல்லா இன்னல்களுக்கும் முதல் முதலாக வந்து எல்லாத்துக்கும் நமக்கு கை கொடுக்கவள் என்று நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம். இதே வேளையில் நம்ம அந்நியர்களால் நம்ம இருப்பிடத்தை விட்டு கிளம்பி வரபோது, பாலாத்துக்காரியை கொண்டு வரும்போது, நம்ம உடைமைகள்லாம் வரபோது, நம்ம தாத்தா என்று ஒரு நபரையும் ஒரு குழந்தையும் அங்க விட்டுட்டு வந்துட்டோம். அப்போ அந்த தாத்தா சாமி கேட்ட அம்மாளிடத்தில் கேட்ட வரம் என்ன என்றால், என் மக்களை எப்போ போய் நான் பார்ப்பனோ, பார்த்ததுக்கு பிறகுதான் என்னுடைய ஆத்மா பிரிய வேண்டும் என்று அவர் கேட்ட வார்த்தை. அதே மாதிரி காடு காடாக அந்த அம்மாள் அருளால அலங்கோலப்பட்டு அந்நியர்களால வகுத்து கஞ்சி இல்லாமே பெரிய கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வழியில் வந்து நம்மளிடம் சென்று கண்டுபிடித்து நம்மளிடம் தஞ்சம் வந்துட்டாரு. வந்தவுடன் அவர் முதல் சொன்ன வார்த்தை என்ன என்றால், நான் வந்து இவ்வளவு இன்னலுக்கு ஆளாகி அந்நியர்களாகியும் பிற மதத்துக்காரர்களாகவும் நம்ம இன்னலுக்கு ஆளாகி நான் வந்தேன். நான் அம்மாளிடத்தில் எல்லா வரம் பெற்று நான் உங்களை பார்த்துட்டு தான் என்னுடைய ஆத்மா பிரியணும் என்று கேட்டேன். அதே மாதிரி என் பாலாத்துக்காரி எனக்கு அந்த வழி கொடுத்தா. என் பாலாத்துக்காரியுடைய பக்கபலமாகவும் நான் உங்களுக்கு அருள் கொடுத்து நானும் ஒரு காவல் தெய்வமாக உங்களை காக்கேன். எந்த அந்நியர்களால நமக்கு அச்சுறுத்தல் வந்துச்சோ, இதை மாதிரி வேற மதத்துக்காரர்களாக இங்க உங்களுக்கு பிரச்சனை வந்தால் என்ன தாத்தா சாமி என்று ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வடதிசை நோக்கி ஒரு சீமக்கருவல முள்ளு, பச்சை பறவைகள் அண்டாத ஒரு முள்ளை தேர்வு பண்ணி அதுல ஒரு 3 கலையத்தை தேர்வு எடுங்க, மண் கலையத்தை. ஒண்ணுல குங்குமம், ஒண்ணுல ரெண்டுலையும் தின்னாரு கலக்கி அதை ஃபில் பண்ணி அதுக்கு ஒரு படையலாக வைத்து ஒரு கிடாய் வெட்டி ஊரு எத்தனை வரியோ அத்தனை வரிக்கும் நீங்க கறி கொடுக்கறது மாதிரி ஆட்டையும் வெட்டி, அந்த ஆடு வெட்ட போது அந்த ஆடுல சினையாடா நம்ம எதிர்பாராம நம்ம வெட்டுத ஆடு சினையாடா இருந்து வகுத்தில் குட்டி இருந்தால் மிகப்பெரிய நமக்கு சிறப்பான் அது அந்த இதுல அதை எல்லாருக்கும் பங்கடிச்சும் வலது கையில் மாறாப்பு போட்டு தான் அந்த இடத்தில் தாத்தா சாமியவும் நம்ம அம்மாவான கங்கா பரமேஸ்வரிக்கும் பல்லையம் போட்டு அவளையும் எல்லா ஊரே ஒருமுகப்பட்டு ஒரு குடைக்குள் ஒருமுகப்பட்டு வலது கையில் மாறாப்பு போட்டு அதை வணங்கினால் நம்மளுக்கு மேலும் மேலும் செல்வாக்குகளும் கேட்டவருக்கு கேட்ட வரமும் நினைத்தவருக்கு நினைத்த வரமும் குறித்தவருக்கு குறித்த வரமும் அப்புறம் இன்றளவும் செய்திருக்கார்கள். மீண்டும் அந்த கறியை வந்து பிற மதத்துக்காரர் யாரும் சாப்பிடக்கூடாது.
நம்ம சாப்பிட்ட விட்டும் அந்த எலும்பை முதல் கொண்டு ஒரு மண்ணை வெட்டி புதைக்கணுமா, வெளியே போடக்கூடாதான். அதுல அவ்வளோ ஒரு சிறப்பு. அப்படி இன்றளவும் செய்து எத்தனையோ பேரும் வாழ்வாங்கு வாழ்ந்திருக்கார்கள், மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு அடைந்திருக்கார்கள். ஆனா மிகப்பெரியது பிறவர் சாப்பிடக்கூடாது, அதை தூரப்படக்கூடாது, மண்ணை வெட்டி புதைக்கணும். வலது கை மாறாப்பு போட்டு ஒரு முகத்தோடு அதை வணங்கி இன்றளவும் எல்லா மக்களும் வடதேசம் நோக்கி 7 பேரோ 9 பேரோ விழுந்து கும்பிட்டு அம்மாளுக்கும் ஒரு பள்ளையை வச்சு அம்மாளையும் கும்பிட்டு தாத்தா சாமியும் அந்த குழந்தையும் கும்பிட்டால் நமக்கு அவ்வளவு ஒரு அரணாக ஓங்கி வளர்வதற்கும் நமக்கு யாராலையும் எந்த இன்னல்களும் இல்லாம இன்றளவும் பாதுகாத்து வாரார்கள். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய படிப்பு முறைகளையும் தொழில் முறைகளையும் நம்ம செயலிழந்து போறதுனால ஒரு சில இடத்துகள் அதுகள் கொஞ்சம் தாமதமாக ஆகுது. ஒரு முகம் இல்லாம கலப்படமாக ஆகுறதுனாலையும் பல இடத்துகளையும் நம்ம போய் கால் வைக்கிறதுனாலையும் இது நியாயமாக நம்ம பாலாத்துக்காரியமும் நம்ம சாமிகளை நியாயமாக நம்பி இருந்தோம்னா நம்மளை மிஞ்சின ஒரு யாரும் இல்லை. நமக்கு அவ்வளவு ஒரு அரணாக பாதுகாவலனாக இருக்கக்கூடியது நம்மளுடைய தாத்தா சாமியும் அந்த குழந்தையும் பாலாத்துக்காரியும் நாடு 36 காத்த மேட முதலாளியின் தங்கவேல்காரனும் என் பாலாத்துக்காரி அனைவர்களும் வாழ்வாங்கு வாழ்வதற்கு வாழ்வளிக்க தெய்வம். வாழ்வாங்கு வாழ எல்லா மக்களுக்கும் இன்னல் இடைஞ்சல் இல்லாம பாதுகாக்கிறதுக்கு வந்து கை கொடுக்க வேண்டும். ஐயனே சரணம். என்னையை சில நம்ம மக்கள் கேட்கணும், ஐயனிடத்தில் வருதி வரம் கேட்கணும் என்று கேட்டதாக அறிந்தேன். நான் கடைசி வெள்ளி பூசையில் வந்து கோயில் கலந்து கொள்வேன். மீண்டும் மக்களுடைய நலம் கருதி பௌர்ணமி பூசையில் அந்த பகவானுடைய அனுக்கிரகம் பெற்று பௌர்ண பூசையில் ரெகுலராக நைட்டுக்கு வந்து மக்களுக்கு குறைகளை தீர்ப்பதற்கு என் மூலமாக அவர் குறைகளை தீர்ப்பதற்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னா எனக்கு மக்கள் சந்தோஷம். அதுக்கும் நான் முயற்சி கண்டிப்பாக அதுக்குன்னு இடம் ஒதுக்கி நான் செயல்படுவதற்கு அந்த ஐயனுடைய பாலகன் நிச்சயமாக வருவேன். வாழ்க வளமுடன்.